மேஷராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த சனி வக்ரகதி எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா விறுவிறுப்பான மாற்றங்கள், ஆனால் யாரையும் நம்பாதீர்கள், அவ்வளோதான் ஒரே வார்த்தை. இதுலயே நீங்கள் நிறையா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இந்த சனி வக்ரகதியில் வந்து வேலை வந்து எப்படின்னா முன்னேற்ற தாமதம், பொறுமை தேவை. இப்போ நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு முன்னுக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அந்த முன்னேற்ற தாமதம் ஏற்படும். ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்கன்னா தாமதம் ஏற்படும். ஏதாவது ஒரு நல்ல விஷயம் எதிர்பார்க்குறீங்கன்னா அதில் ஒரு தாமதம் வரும். பொறுமையே தேவை. பொறுமையை ரொம்ப நீங்கள் கடைபிடித்தால்தான் உங்களுக்கு இந்த ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள் நம்ம ராசிக்கு நம்ம செய்தால் சிறப்பானது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா மேஷ ராசி அப்படின்னு அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சொத்து வழக்குகள், கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சட்ட சிக்கல்கள் அதிகமாக இருக்கும். ஒரு சில விஷயங்கள் நமக்கு கழுத்தை நெரிக்கிற மாதிரி வரும். என்னடா நமக்கு இவ்வளவு பிரச்சனைங்க, நம்ம பிரச்சனை எப்படி தான் நம்ம சால்வ் பண்ணுறது, இப்படி போனாலும் நமக்கு உதைக்குது, அப்படி வந்தாலும் நமக்கு உதைக்குது, அப்படி என்ன நம்ம பிரச்சனை நமக்கு அவ்வளோ நமக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்கும். ஆனால் ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைய தினம் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பதிவு என்ன அப்படின்னா, வருஷத்தில் நமக்கு நிறைய பயிற்சிகள்லாம் பார்க்குறோம். ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி அப்படின்னு நிறைய விஷயங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி, வக்கரம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். வக்கரம் அப்படிங்கிறது பின்னோக்கி போகிறதுன்றதெல்லாம் நம்ம நிறையா பார்க்குறோம். இப்போ அது சம்பந்தமான சில விஷயங்கள். இப்போது சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே நம்ம பயப்படக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகள் உண்டு. மற்ற கிரகங்களுக்கு பயப்படுறோமோ இல்லையோ, சனி பகவானுக்கு கண்டிப்பாக நம்ம பயப்படுறோம். அப்படி நம்ம பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த வக்கரகதி எப்படி இருக்கும்? 12 ராசிகளுக்கு மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில சனி பகவான் என்ன சொல்றார் நமக்கு? இந்த வக்கர நிவர்த்தி அப்படிங்கிறது நமக்கு எப்படி இருக்கும்? வக்கரகதி நமக்கு எப்படி இருக்கும்? சனி பகவான் நமக்கு என்ன உணர்த்துறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயமா நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த விஷயத்தில் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் 12 ராசிகளுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்மளால் சொல்லிக்க முடியும். முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களின் தர்மத்தையும் கர்மத்தையும் சோதிக்கக்கூடிய சூழ்நிலை இது. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். உண்மையான முகங்கள் வெளிப்படும். சனி உங்கள் சுற்றத்தை சரி செய்கிறார் அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வழக்குகள், விவாக சிக்கல்கள், சொத்து பிரச்சனைகள் எல்லாமே காத்துன்னு இருக்கு.
நம்பிக்கையை அழிக்கும் சனி, எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுங்கள். எப்போதுமே சில விஷயங்களை கவனமாக இருங்க. மனதையும் உறவுகளையும் உலுக்கெறிய செய்யும் சனி வக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பண இழப்பு, பதவி இழப்பு, இந்த காலத்தில் யாரையும் நம்பாதீர்கள். இது முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீதியும் நேர்மையும் சோதிக்கப்படும். இது சனியின் கண்காணிப்பான காலம். சனியின் கண்காணிப்பான காலம். இந்த ஒரு 3 மாதம் இருக்குது, 2 மாதம் இருக்குன்னா சனி பகவான் ரொம்ப ஒன்று உங்களை ஒத்து கவனிச்சுட்டு இருப்பார். என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்கன்னு. உங்கள் ஜாதகத்தில் ஒளிந்திருக்கும் கஷ்டங்களை வெளிக்கொண்டு வரும் சனி அப்படின்னு நம்ம சொல்லலாம். சில விஷயங்கள்லாம் வாழ்க்கையில் திருப்புமுனை, இது சனியின் வக்கர காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்ததாக இதில் வந்து கடைசியாக நான் சொல்லக்கூடியது, பரிகாரம் இல்லாமல் காலத்தை கடக்க முடியாது. அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாமல் இருக்க முடியாது. ஸோ அதுலேயும் வந்து ரொம்ப சில விஷயங்கள்லாம் இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அன்பு விலகும். சில நேரத்தில் அன்பு விலகும், பணம் தடுக்கப்படும், சனி வக்கரத்தின் பாதிப்பு இருக்கும். ஸோ இப்போ இந்த 12 ராசிகளுக்கும் சனி பகவான் எந்தெந்த ஸ்தானத்தில் வர்றார், எப்படி இருக்கும், 12 ராசிகளுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும், எப்படி செய்தால் ஓரளவுக்காவது நம்மளுடைய விஷயங்கள் நமக்கு நன்னா இருக்கும். அதாவது ஒரு வாக்கியம் சொல்கிறேன். அதாவது கர்மம் அறிந்து தர்மம் செய் அப்படின்னு சொல்லியிருக்கு. கர்மம் அறிந்து தர்மம் செய் ஒன்று. ரெண்டாவது விஷயம், நாம செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும். கோள்னு கிரகம். நீங்கள் இன்னைக்கு ஒரு விஷயம் மறந்துடலாம், கிரகங்கள் மறக்காது. அந்தந்த நேரத்தில் அது அது செய்ய வேண்டிய வேலையை அது செஞ்சுட்டே இருக்கும். இன்பமும் துன்பமும் கஷ்டமும் நஷ்டமும் மாறி மாறி வர்றது தான் வாழ்க்கை. சொல்கிறோம் இல்லையா, வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. கீழே இருக்கிற மேலே போவோம், மேலே இருக்கிற கீழே வருவான்னு சொல்கிறோம் இல்லையா. அதெல்லாம் உண்மையான ஒரு விஷயம். இன்னைக்கு ஒருத்தர் ஹையஸ்ட் பொசிஷனில் வராங்கன்னு he will come to the low down, ரொம்ப கம்மியாக கீழே வந்துருவாங்க. திரும்ப அவன் படிப்படியாக மேலே வரத்துக்கு லேட் ஆகும். சொல்கிறாங்க இல்லையா, வாழ்ந்து கெட்டவர்கள்லாம் சொல்கிறோம் இல்லையா, சார் நான் ஒரு காலத்தில் அப்படி கொடி கட்டி பறந்தேன் சார், ஒரு காலத்தில் நான் அப்படிலாம் இருந்தேன் சார், நான் எப்படிலாம் இருந்தேன் தெரியுமா சார், நான் எனக்கு என் கூட எத்தனை பாடி கார்டு இருப்பாங்க தெரியுமா சார், என்னை சுற்றி எத்தனை பேர் இருப்பாங்க தெரியுமா சார் அப்படிலாம் சொல்லுவாங்க. இன்றைக்கி நான் தனிமரமாக இருக்கேன் சார் அப்படின்வாங்க. இப்போ இந்த சனி வக்கரமானது எப்படி இருக்கும் 12 ராசிகளுக்கு பரிகாரத்தோட எல்லாமே இப்பொழுது வரக்கூடிய இதில் நம்ம பார்க்க போகிறோம். சும்மா மேஷ ராசி நேயர்களை, உங்களுக்கு இந்த சனி வக்கரகதி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா விறுவிறுப்பான மாற்றங்கள், ஆனால் யாரையும் நம்பாதீர்கள். அவ்வளோதான், ஒரே வார்த்தை. இதுலேயே நீங்கள் நிறையா புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதில் விறுவிறுப்பான மாற்றங்கள், ஆனால் யாரையும் நம்பாதீர்கள். ரெண்டாவது விஷயம் வந்து என்ன அப்படின்னா, குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூத்த உறுப்பினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். குடும்பத்தில் சிறு சிறு சண்டைகள், சச்சரவுகள். குடும்பத்தில் மூத்த உறுப்பினர்கள் பெரியவங்க இருப்பாங்க இல்லையா, தேவையில்லாத மனஸ்தாபங்கள், சின்ன சின்ன மனப்பிரச்சனைகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு, இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கும். ஸோ மூத்தவர்கள் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் சில நேரத்தில் அனுசரித்து போகிறது அப்படிங்கிறது நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வேலை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இந்த சனி வக்கரகதியில் வந்து வேலை வந்து எப்படின்னா முன்னேற்ற தாமதம், பொறுமை தேவை.
இப்போ நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு முன்னுக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அந்த முன்னேற்ற தாமதம் ஏற்படும். ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்கன்னா தாமதம் ஏற்படும். ஏதாவது ஒரு நல்ல விஷயம் எதிர்பார்க்குறீங்கன்னா அதில் ஒரு தாமதம் வரும். பொறுமையே தேவை. பொறுமையை ரொம்ப நீங்கள் கடைபிடித்தால்தான் உங்களுக்கு சரியாக வரும். பொதுவாகவே வந்து மேஷராசி அப்படின்னாலே சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கௌரவம் பார்ப்பாங்க. அஸ்வினி நட்சத்திரம் மேஷராசி, பரணி நட்சத்திரம் மேஷராசி, கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் வரையில் மேஷராசி. ஆனால் அந்த மேஷராசின்னு சொல்லும் பொழுது நல்ல ஒரு ஸ்திரமான ராசி, ஒரு சரராசி அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல ராசி தான். இருந்தாலும் சில விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் உங்களுடைய தொழில் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரயம் அதிகமாக இருக்கும். அகலக்கால் வச்சு போகக்கூடாது. தொழில் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். யாரையும் நம்பக்கூடாது. என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுல நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இதுவே சில நேரத்தில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொண்டு விட்டுடும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சில காதல், திருமணம், உங்களுடைய விவாகரத்து இதெல்லாம் எப்படி இருக்கும்னு சொன்னால், காதல் அப்படின்னு எடுத்துட்டோன்னே மேஷராசி பொறுத்தளவுக்கு சந்தேகங்கள் அதிகம் எழுந்தால் அந்த காதல் நிலை பெறாது. கவனமாக இருக்க வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, திருமண வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கும் போது சிறு சிறு சண்டை சச்சரவுகளோடு போகும். அதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட சில நேரத்தில் பேசிக்கலாம். ஆனால் சில நேரத்தில் வந்து எப்படி இருக்கும்னு அந்த கருத்து வேறுபாடே கொஞ்சம் அதிகமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த சனி இதில் உண்டு. பணத்தினால நிறைய பிரச்சனைகள் கணவன் மனைவிக்குள்ள இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் வரும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்து அப்படின்னு சொல்லுவோம். இந்த விவாகரத்தாகி நான் இரண்டாவது திருமணம் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன், நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கும் போது அது அவங்களுக்கு சீக்கிரமாக கூடி வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். ரெண்டாவது அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாணவ மாணவிகள் படிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா விஷயங்களை கவனம் செலுத்த வேண்டும். இப்போ இருக்கக்கூடிய கவனம் பத்தாது, இன்னும் நிறைய கவனத்தோடு நீங்கள் படிக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது வண்டி வாகனங்களை கவனமாக போங்க. வேலை செய்கிற இடத்துல அவப்பெயர் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது ஒரு விஷயத்தில் தேவையில்லாமல் சூழ்ச்சிகள் பண்ணி மாட்டி விடுறதுக்கான சூழ்நிலைகள்லாம் வரும். ஸோ அந்த மாதிரி விஷயத்துலலாம் கவனமாக இருங்க. என்னதான் விழிப்புணர்வாக இருந்தாலும் சில நேரத்தில் பிரச்சனைகள் தேடி வரும், விரயம் தேடி வரும். சும்மா போய் உட்காந்தா கூட அந்த இடத்துல உடஞ்சுன்னு விழுந்துருவீங்க, அந்த மாதிரி இருக்கும். சும்மா போய் நம்ம உட்காந்தா கூட நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதுதான் அதோடைய சில விஷயங்கள். அதனால கவனமாக இருங்க. கடன் விஷயங்கள் கை தூக்க முடியாது. கடன் விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது தலை தூக்க முடியாது. தேவையில்லாத கடன்கள், தேவையில்லாத சில விஷயங்கள், கடன் அதிகமாக இருக்கும். சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தவன் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரச்சனை பண்ணுவான். ஏன் எனக்கு இந்த நேரத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி கொடுக்கல, செஞ்ச மாதிரி செய்யலை, போல வரலன்னு சொல்லி சத்தம் போடுவான். ஸோ கடன் விஷயங்கள் அதிகமாக இருக்கும். கடனை கொஞ்சம் பார்த்து செய்யணும். சொத்து விஷயம் அப்படின்னு எடுத்துக்கும் போது பூர்வீக சொத்துக்களில் சிறு சிறு சிக்கல்கள் வந்து மறையும். சில பேர் பூர்வீக இடத்தை விட்டு மாறி வரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் ஏற்படக்கூடியதாக உண்டு. நில சம்பந்தமான தகராறுகள்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த சனி வக்கரகதிங்கிறது இவ்வளவும் பண்ணும். ஸோ கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். சொந்த தொழில் செய்யலாமான்னு சொந்த தொழில் அகலக்கால் வச்சுன்னு போகக்கூடாது. ஏதோ இருக்கிறத வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் அப்படியே பார்த்து கொஞ்சம் பொறுமையாக ஓட்டிட்டு போகிறது நல்லது. ஷேர் மார்க்கெட்டில் கூட உங்களுக்கு அனுபவம் இருந்தால் செய்யுங்க, இல்லைன்னா வேண்டாம். அதில் கொண்டு கடன் வாங்கி ஒரு இடத்துல போட்டு அதுக்கு மேலே கடனை ஏற்படுத்தினா அந்த மாதிரிலாம் இருக்க வேண்டாம். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகுந்த கவனத்துடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ரொம்ப கவனத்தோட ரொம்ப நிதானத்தோட அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் இருக்க வேண்டும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய மேஷ ராசி அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு வந்து சில விஷயங்கள் உடல்நிலை பாதிப்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இதில் மூட்டு வலி, அதே போல் குடல் சம்பந்தமான வயிறு, குடல் சம்பந்தமான சில பிரச்சனைகள், லங்ஸ் ப்ராப்ளமு, மூச்சு சம்பந்தமான இந்த மாதிரியான விஷயங்களை, மூச்சு இறைத்தல், அந்த மாதிரி ரொம்ப அதிகமாக மூச்சு வாங்குறதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரியான சில விஷயங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. இப்போ இந்த ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள் நம்ம ராசிக்கு நம்ம செய்தால் சிறப்பானது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா மேஷ ராசி அப்படின்னு சொல்லும்போது பல்லாவரத்து பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் பொழிச்சலூரில் சனீஸ்வரன் கோவில்னு ஒன்று இருக்குது. சிவன் கோவில், அகத்தீஸ்வரர் கோவில் சொல்லுவாங்க. அதில் அந்த சனீஸ்வரன் வந்து பார்த்தீங்கன்னா தனி சன்னதியாக இருக்கும். அந்த சனி பகவானுக்கு நீல வஸ்திரம் சாத்தி வன்னி இலைகளால் சனி பகவானுக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லது. குறைஞ்சபட்சம் ஒரு 3 வாரமோ 5 வாரமோ உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் பண்ணலாம். ஐயா எங்களால் பொழிச்சலூர் வரைக்கும் எங்களால் போக முடியாது, நாங்கள் ஊரில் இருக்கோம், எங்கேயாவது நாங்கள் இப்போ நீங்கள் இந்த காணொலி பார்க்கக்கூடிய எங்கேயாவது ஊரில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கோவிலுக்கு போங்க. நெய் தீபம் ஏற்றி வைங்க. நெய் தீபம் ஏற்றி வச்சு 9 பிரதட்சணம் பண்ணி வாழைப்பழம் இருக்குது பார்த்தீங்கன்னா பழத்தினால வச்சு பழத்தை வச்சு அர்ச்சனை பண்ணி இந்த பழத்தை பசுக்கு கொடுங்க. பழத்தை வச்சு அர்ச்சனை பண்ணி பசுக்கு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் உங்கள் ராசிப்படி நீங்கள் செய்யணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சொத்து வழக்குகள், கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சட்ட சிக்கல்கள் அதிகமாக இருக்கும். ஒரு சில விஷயங்கள் நமக்கு கழுத்தை நெரிக்கிற மாதிரி வரும். என்னடா நமக்கு இவ்வளவு பிரச்சனைங்க, நம்ம பிரச்சனை எப்படி தான் நம்ம சால்வ் பண்ணுறது, இப்படி போனாலும் நமக்கு உதைக்குது, அப்படி வந்தாலும் நமக்கு உதைக்குது, அப்படி என்ன நம்ம பிரச்சனை நமக்கு அவ்வளோ நமக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஆனால் நீங்கள் உங்களுடைய பொறுமையும் உங்களுடைய நிதானமும் உங்களுடைய தன்மையும் தான் உங்களுடைய அடுத்த கட்டத்துக்கு உங்களை ஜாதகத்தில் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேர் நினச்சிட்டு இருப்பாங்க சனி, சில பேருக்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கேர்லெஸ்ஸாக இருப்பாங்க, நடக்கிறது நடக்கட்டும் எல்லாம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு. நீங்கள் அதாவது எதுக்காக ஒரு பரிகாரம், எதுக்காக ஒரு சில விஷயங்கள் நம்ம சொல்கிறது, பரிகாரம்னா என்ன? அதாவது பெருசாக வர்றது சிறுசாக போயிடணும். ஒரு பெரிய அளவில் உனக்கு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒருத்தருக்கு சடன்லி ஹார்ட் அட்டாக் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது சாதாரணமாக போயிட்டா பிரச்சனை இல்லை. அது பைபாஸ் சர்ஜரி பண்ணணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும்னு சொன்னீங்கன்னா என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள்? அதுக்காக தான் சில பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டா கூட உடனே ஒரு பரிகாரம் பண்ணுறாங்க, ஒரு பூசணிக்காய் தானம் கொடுக்குறாங்க. ஒரு பூசணிக்காய் தானம் கொடுக்கறதுங்கிறது ஒரு மனுஷால பலி கொடுக்குற மாதிரி. அதனால தான் ஒரு பூசணிக்காய் தானம் கொடுத்துட்றாங்க. தானம் கொடுத்தால் அவங்க சீக்கிரமாக அவங்க அந்த உடல்நிலையிலேருந்து சீக்கிரமாக வெளியில் வரணும் அப்படிங்கிறதுக்கோசரம். ஸோ இதெல்லாம் எதற்காக செய்கிறாங்கன்னா இந்த மாதிரியான சில பரிகாரங்கள்லாம் உண்டு.
நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்குன்னு ஒரு பலன் உண்டு. ஆத்மார்த்தமாக செய்யணும், நம்பிக்கையோடு செய்யணும், அசைவம் சாப்பிட்டுட்டு போய் செய்யக்கூடாது, விரதம் இருந்து செய்யணும். மனதை ஒருநிலைப்படுத்தி சனி பகவான் கோயிலில் போய் சனி கொடுக்க யார் கெடுக்க சொல்லுங்க. அவர் கொடுக்குற மாதிரி கொடுக்கவும் முடியாது. அவர் உங்களை அவமானப்படுத்தணும்னு நினைச்சாருன்னா ரோட்டில் நிற்க வச்சிருவார். அதுதான் அவருடைய குணாதிசயம். நியாயத்துக்கு கட்டுப்பட்டவர் சனி பகவான். அதனால தான் இந்த வார்த்தையை சொல்லுவாங்க, சனி கொடுக்க யாருக்கு. அவர் கொடுக்க ஆரம்பிச்சாருன்னா ஈஸ்வர பட்டம் உள்ள ஒரே கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர் தான். ஈஸ்வர பட்டம் மட்டும் அவருக்கு மட்டும்தான் சனீஸ்வரர். மற்ற கிரகங்களை சொல்கிறோமா? ஈஸ்வரர், ராகுவேஸ்வரர், குருவேஸ்வரர்லாம் சொல்கிறோமா? இல்லையே. சனீஸ்வரர்னு நம்ம ஏன் சொல்கிறோம்? அவருக்கு மட்டும் ஏன் அந்த வார்த்தையை நம்ம சொல்கிறோம்? ஈஸ்வர பட்டம் பெற்றவர், நீதியை வழங்கக்கூடியவர், தர்ம நியாயத்துக்கு கட்டுப்பட்டவர். சரிங்களா? மேஷராசியான பலன்களை கேட்டு இதற்கு தகுந்த பரிகாரங்கள் செய்யுமாறு கேட்டுக்கிறேன். சுப்பம், வாழ்க வளமுடன். இப்போ நான் சனி வக்கரத்துடைய விஷயங்கள்லாம் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் மேலோட்டமாக ஒரு இன்ட்ரடக்ஷன் சொல்லியிருக்கேன், இப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது. இது நம்ம 12 ராசிகளுக்கு நம்ம பார்க்க போகிறோம். எப்படி இருக்குது ஒவ்வொரு ராசிக்கும், மேஷ ராசிக்கு எப்படி இருக்குது, ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது நான் இப்போ சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன்கள், ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பொது பலன்கள், ஜென்ம ராசி பலன்கள் சொல்லுவாங்க, பொது பலன்கள். இது 100% உங்களுக்கு அப்படியே ஒத்து போகவும் போகலாம். ஒரு 80% எனக்கு என் ஜாதகத்தோடு ஒத்து போகுது சாமி அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அப்போ இது எல்லாமே பொது பலன். மேற்கொண்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்கள் சுய ஜாதகப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க. நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி ஒரு சிறிய கட்டணத்தோடு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். சுபம்.